என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறினதை நாம் வாசிக்கிறோம். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடத்திலே பேசும்போது ஒரு உவமையை சொன்னார். அந்த உவமையை சொன்ன பிறகு அவர்கள் அந்த உவமையின் கருத்தை அறியாததினாலே ஆண்டவர் அந்த சீ தம்முடைய சீஷர்களை பார்த்து, இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆடுகளுக்கு வாசலாக இருக்கிறார். எந்த ஆடுகளெல்லாம் இந்த வாசல் வழியாய் உள்ளே பிரவேசிக்கின்றனவோ அந்த ஆடுகள் ரட்சிப்பை கண்டடையும், அந்த ஆடுகள் மீட்பை கண்டடையும், அந்த ஆடுகள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும், அந்த ஆடுகள் தேவனோடு ஒப்புரவாகும்படியான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும். ஆம், மனிதர்களாகிய நாம் தேவனை விட்டு தூரமாய் போனவர்களாய், பாவத்திலே விழுந்து போனவர்களாய், பாவத்தின் அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே இருக்கிற நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாய் தோன்றினார். நம்மீது வரவேண்டிய தண்டனையை தன்மீது ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே அவர் ஜீவன் கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறார், நானே வாசல், ஆடுகளுக்கு நானே வாசல், ஒருவன் என் வழியாய் ஒருவன் பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, நாம் எந்த வழியாய் பிரவேசிக்கிறோம் என்பதை இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் பிரவேசிக்கிறவன், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே தங்களுடைய பாவங்களை குறித்த உணர்வை அவரிடத்திலே வெளிப்படுத்தி, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி மன்னிப்பை பெற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் அந்த வாசல் வழியாய் பிரவேசிக்கிற மனுஷன், அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் சமாதானமும் சந்தோஷமும் நித்திய ஜீவனும் பெற்றுக்கொள்வான். அப்படிப்பட்ட ஒரு பெரிதான பாக்கியத்தை தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருளச் செய்ய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.